வணக்கம் நண்பர்களே. இந்த காணொளிகளில் எல்லாம் நான் நண்பர்களே என்று தான் எல்லாரையும் அழைக்கிறேன். எப்பவுமே வாசகர்கள் என்று அழைப்பதில்லை, பார்வையாளர்கள் என்று சொல்வதில்லை, பொதுவாக அரங்கினர் என்று சொல்வேன். தனிப்பட்ட முறையில் நண்பர்கள் என்று தான் சொல்வேன். உலகம் முழுக்க அப்படி நண்பர்கள் இருக்கிறாங்க. தனிப்பட்ட முறையில் பெயர் தெரிந்தவர்கள் ஒரு ஆயிரம் பேருக்கு மேல் இருப்பாங்க. பெயர் தெரியாத ஆனால் என்னுடன் தினமும் உரையாடி கொண்டே இருக்கக்கூடிய பல்லாயிரம் பேர் இருக்காங்க. ஒரு கட்டத்தில் இத்தனை வாசகர்கள் எனக்கு இருக்கிறாள்ங்கிற ஒரு நிறைவு, ஆனால் இந்த உலகத்துக்கிட்ட முழுக்க பேசணுங்கிற ஒரு ஏக்கமும் தொடர்ந்து எனக்கு வந்தது. அதன் பிறகு எங்கோ யாரோ யாருக்காகவோ என்று ஜெயகாந்தன் ஒரு கதையில் எழுதின வரி ஞாபகம் வந்தது. அதுதான். இதெல்லாம் எப்போதோ யாரோ பார்ப்பாங்க, எத்தனை பேர் பார்க்குறாங்க, அதில் எத்தனை பேருக்கு புரிகிறது என்பதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அந்த தெளிவு வந்த பிறகு இன்னும் மகிழ்ச்சியானவன் ஆயிட்டேன். நண்பர்களே, இதில் ஒரு சின்ன விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இப்போது இவ்வளோ காணொலிகளை போடுகிறேன், இதில் நிறைய ஆன்மீக விஷயங்களை சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் வழிகாட்டுதல்களாகவும் ஆலோசனைகளாகவும் இருக்கின்றன. ஆகவே என்ன, பல பேர் அவர்களுடைய ஆசிரியர் இடத்துல வைப்பது உண்டு. ஆசிரியர் என்று சொல்கிறாங்க, ஆசான் என்று அழைப்பது உண்டு. சிலர் என்னை வணங்குவதும் உண்டு. நான் அவற்றையெல்லாம் கூடுமான வரைக்கும் தவிர்த்து விடுகிறேன். என்னோட கடிதங்களை பார்த்தா தெரியும், என்னை ஆசிரியர் என்றோ ஆசான் என்றோ சொல்வதை வெட்டி ஜெ அல்லது ஜெயமோகன் என்று திருத்தி தான் அந்த கடிதங்களை வெளியிடுவேன். ஆசிரியர் அல்ல, இலக்கிய ஆசிரியன் மட்டும்தான், எழுத்தாளன் மட்டும்தான். இதுதான் என்னுடைய பொசிஷன். இதை ஒரு தன்னடக்கத்தோட சொல்லலை. அதாவது ஆன்மீகத்தின் உச்சி சென்று கரை கண்டு அது பிறகு ஒரு தன்னடக்கத்தை அடைந்து அந்த தன்னடக்கத்தின் விளைவாக என்னை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நான் எளியவன் என்று நான் சொல்லலை. உண்மையில அந்த மாதிரி ஒரு குரு ஸ்தானத்துக்கு நான் போயிருந்தேன்னா அந்த தன்னடக்கத்துக்கு அடை அவசியம் இல்லை. எந்த குருவும் தன்னடக்கத்தை பூணி கொள்வதில்லை, எந்த குருவும் அதை பாவனை செய்வதும் இல்லை. குரு ஆகிவிட்ட ஒருவருக்கு அவர் குரு என்று அவருக்கு தெரியும். அப்புறம் அவர் குரு தான், குரு என்றே தன்னை கூறிக்கொள்வார். நித்யா நிறைய கடிதங்களில் குரு நித்யா என்றே கையெழுத்திட்டு இருக்கிறார். அவர் அந்த இடத்துக்கு சென்றார்.
ஆகவே இது தன்னடக்கம் அல்ல. ஏன் அந்த ஆசிரியர் குருங்கிற ஸ்தானத்தை நான் ஏற்றெடுக்காமல் இருக்கிறேன்னா, நான் அது அல்ல, வெறும் இலக்கிய ஆசிரியன் தான். வெறும் இலக்கிய ஆசிரியன். ஆன்மீக தேடலும் ஆன்மீக மெய்ஞானத்தின் சில துளிகளும் கொண்ட ஒரு எழுத்தாளர். ஆம், மிக முக்கியமான எழுத்தாளர், அதில் எனக்கு எந்த சந்தேகம் கிடையாது. எந்த காலத்திலும் எந்த மொழியில் எழுதின பெரிய எழுத்தாளருக்கு நிகரான எழுத்தாளர். எனக்கு நிகரான எழுத்தாளர் உலகத்திலே மிக குறைவாகத்தான் இருப்பார். தமிழில் எவரையும் என்னுடன் ஒப்பிட முடியாது. அது எனது ஆசிரியர்களின் கொடை என்று நான் நினைப்பேன். எனது வாழ்க்கை வழியாக நான் வந்த பயணம் அது. அதற்கு நாற்பது ஆண்டுகள் ஒவ்வொரு கணமும் கொடுத்திருக்கிறேன் அந்த தவத்தின் விளைவு. ஆனால் குரு என்று சொல்லிக்கொள்ள மாட்டேன். ஏன் நண்பர்களே, ஒரு இடத்தை சொல்றேன். ஒரு ஆற்றை சுகபிரம்ம ரிஷி கடந்து போகிறார். அங்கே நிறைய பெண்கள் குளித்து கொண்டிருக்கிறார். அவர்கள் இவர் வருவதை கவனிக்கல. அரை நிர்வாணமாகவோ நிர்வாணமாகவும் குளித்துக் கொண்டிருக்கிறார். இவர் அந்த பக்கம் போன உடனே வியாசர் பின்னாடி வந்தார். அத்தனை பெண்களும் ஆடையால் தங்களை மூடிக்கொண்டார். வியாசர் மனம் புண்பட்டார். கிருஷ்ணனிடத்தை கேட்டார். அப்ப கிருஷ்ணன் சொன்னார், அவர் ஞானி யோகி, நீங்க கவிஞர், கவி யோகி. உங்களுக்கு புலன்களிலிருந்து விடுதலை கிடையாது, காமத்திலிருந்து விடுதலை கிடையாது. ஏன் காமத்திலிருந்து விடுதலை கிடையாது? காமம் என்பது புலன்களின் ஒரு சிறு தூண்டுதல் மட்டும் அல்ல, அது ஒரு அரிப்பு மட்டும் அல்ல, ஒரு உடல் இன்பம் மட்டும் அல்ல, அது ஒரு மனோபாவம். அதான் சம்ஸ்கிருதத்திலே புஷ்கல பாவம் என்பார்கள். மலரும் பாவனை. ஒரு மரம் பூத்து குலுங்குவது போல ஒரு மனிதன் பூத்து குலுங்குறது தான் காமம். அது இந்த உலகத்துடைய எல்லாத்துக்கும் மேல பெரும் பிரியமாக வெளிப்படுகிறது. ஒரு மலரை பார்த்து ஒருத்தன் பெரும் பரவசத்தை அடைகிறான்னா அது காமமே. ஒரு மழைக்கால வானை பார்த்து ஒரு பெரிய நிறைவு அடைகிறான்னா அது காமம். அதே போல இந்த உலகம் மேல பெரும் பற்று ஒருத்தனுக்கு வருகிறது. ஒரு குழந்தையை பார்த்து எடுத்து கொஞ்சம்னு தோணுது, ஒரு அநீதியை பார்த்தா ரத்தம் கொதிக்குது, ஒரு சிறுமையை பார்த்தா சீற்றம் வருது. அதுவும் காமத்தின் விளைவு, பற்றின் விளைவு. அதுதான் ஒரு பெண் அழகை பார்த்தாலும் தோன்றுகிறது.
அந்த காமம் தான் ஒருத்தனை எழுத்தாளன் ஆக்குகிறது. இந்த உலகத்தின் மேல் பெரும் பிரியம் கொண்டவனாக ஆக்குகிறது. அதனால தான் அவன் எழுதுறான். இந்த உலகத்தின் மேல் இவ்வளோ பெரிய பற்று இருக்கக்கூடியவன் ஒன்றென்றாய் தொட்டு எண்ணி எண்ணும் பொருள் ஒடுங்கும் பரநிலை எப்படி அடைய முடியும்? அது சாத்தியமே கிடையாது. என்னுடைய ஆசிரியர் எனக்கு கண்ணை மூடி தவம் செய்ய சொல்லவில்லை, கண்ணை திறந்து வைத்து தவம் செய்ய சொன்னார். ஒவ்வொரு அணுவையும் பார்த்து பார்த்து இது நான், இது நான், இது நான் என்று தவம் செய்ய சொன்னார். தத்துவமசி என்று தவம் செய்ய சொன்னார். நேதி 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 என்று விலக சொல்லவில்லை. அது என்னுடைய வழி அல்ல, எழுத்தாளனின் வழி அல்ல, கலைஞனின் வழி அல்ல, கவிஞனின் வழி அல்ல. பெரும் பிரியம், பிரியம் பற்று, அதன் விளைவான பெரும் உணர்ச்சி கொந்தளிப்புகள், சீற்றங்கள் தான் எழுத்தாளனை உருவாக்குகின்றன. நான் அந்த ஞானத்தை சென்று அடைவேன் என்றால் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உலகத்திலிருந்து விலக ஆரம்பிப்பேன். ஒரு பெரிய, தன்னை விட ஒரு பெரிய தட்டை ஏந்தி கொண்டு ஒரு குழந்தை உணவுக்காக நிற்பதை கண்டு அங்கு நின்று அழுதிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல நின்று அழுதிருக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் அள்ளி அள்ளி திங்கக்கூடிய ஒரு குழந்தை என்ன பார்த்தேன்னா அதை பொத்தி உடம்பை வச்சுக்கிட்டு அந்த பொத்துதை பார்த்து அழுதிருக்கிறேன். இன்றைக்கும் அதை நினைக்கும் போது ஒரு பெரும் தவிப்பு என் உள்ளத்தில் வருகிறது. குழந்தைகள் பட்டினி கிடக்கிறது ஒருபோதும் மன்னிக்க முடியாத மானுடத்தின் பாவம் என்று தான் நான் பார்ப்பேன். ஏன்னா அதுக்கு தெரியாது, அதுக்கு ஏன் தனக்கு சோறு கொடுக்க மாட்டேங்கிறான்னு புரியாது. அது உணவுக்கு அருகதைப்பட்ட தகுதிப்பட, அதுக்கு உணவு உலகத்தை அதட்டி உணவு கேட்கிற இடத்துல அது இருக்கு. ஆனால் அது கொடுக்கப்படவில்லை என்றால் அது பெரும் பாவம். அத்தகைய உணர்வு நிலைகள் தான் என்னை எழுத்தாளன் ஆக்குகின்றன. ஒரு சாதாரண பிச்சைக்காரர் திம்மப்பன் என்று ஒருவர், அவர்கிட்ட இருந்த ஒரு பெரிய மன விரிவையும் பெருந்தன்மையும் கண்டு கண்ணீர் மல்கி இருக்கு. ராமப்பன்ங்கிற பேர்ல அவரை ஏழாம் உலகத்தில் ஒரு மகத்தான கதாபாத்திரமாக படைத்திருக்கிறார். இதெல்லாம் தான் என்ன எழுத்தாளனாக்குறது. இந்த உணர்வு நிலை கடந்து நான் செல்ல முடியாது. ஆகவே இதற்குள் கட்டுப்பட்டவன். இரண்டாவதாக, படைப்பு நிலை என்பது இந்த இயல்பான காமத்தை பற்றை பெருக்கி பெருக்கி உச்சத்துக்கு கொண்டு போறது, பித்து நிலை நோக்கி கொண்டு செல்வதுதான். படைப்பு நிலைக்கு அந்த மாதிரியான ஒரு கட்டற்ற நிலை உண்டு. ஆகவே தான் படைப்பாளிகள் ஒருபோதும் நார்மல் பர்சன்ஸாக இருக்க முடியாது. நான் நார்மலாக உங்களுக்கு தோற்றம் அளிக்கிறேன்னா மிக கடுமையாக உழைச்சி என்னுடைய அப்நார்மாலிட்டிகளை கட்டுக்குள் கொண்டு வந்து வெளிப்படுத்தாமல் இருக்கிறேன். ஆனால் இப்போ நீளம் எழுதுகிற காலகட்டங்களில் தற்கொலையின் முனையில் தான் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்திருக்கு. ஒரு காரை பார்த்து அதன் சக்கரங்களுக்குள்ளே பாய்ந்து விடுவேன் எனக்கு தோன்றும். பல முறை பாய்ந்திருக்க கூடும் தான்.
அதுபோல கிராதம் எழுதும் காலகட்டங்களில் மிக உக்கிரமான எதிர்மறை மனநிலைகளில் கசப்பு, தவிப்பு, மிக உக்கிரமான எதிர்மறை நிலைகள் வழியாக கடந்து சென்றிருக்கிறேன். கொலை வெறி வரைக்கும் சென்று சென்றிருக்கிறேன். அந்த காலங்களில் கடுமையான காம வெறியை அடைஞ்சிருக்கேன். மிக கடுமையான காம வெறி அடைஞ்சிருக்கேன். ஒருவேளை சரியான துணைவி அமையவில்லை என்றால் அவன் கடுமையான பாலியல் மீறல் கொண்ட ஒருவனாக ஆகியிருக்கக்கூடும். நார்மல் பர்சன் அல்ல நண்பர்களே. தன் உணர்வுகள் மேல் கடிவாளம் கொண்ட ஆள் அல்ல. எந்த தீமையுமே கற்பனையில நான் நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன் இல்லையா? தீமையெல்லாம் நான் எழுதுறது தானே, அதெல்லாம் கற்பனை நிகழ்த்துவது தானே, அதெல்லாம் எனக்குள்ள இருக்கிறது தானே. இருட்டெல்லாம் எழுதுறேன் இல்லையா, அதெல்லாம் எனக்குள்ள இருக்கிறது தானே. எவ்வளவு கீழ்மைகளுக்கெல்லாம் இறங்கி போயிருக்கு. அப்புறம் மூன்றாவதாக இன்னொன்று இருக்கு, புலமை காய்ச்சல். அதை நான் முழுக்க விட்டுட்டேனா? இல்லை, அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னைக்கு ஒரு இளம் எழுத்தாளர் நல்ல கதை எழுதிட்டான்னா முதல் களம் வர்றது ஒரு புலமை காய்ச்சல் தான். அதுக்கப்புறம் இல்லை நீ கொஞ்சம் பெருந்தன்மையாக இரு என்று நான் என்னை விரித்துக் கொள்கிறேன். இதெல்லாம் எழுத்தாளனுடைய இயல்பு. இது இருக்கும் வரைக்கும் ஞானி அல்ல, எவனுக்கு ஆசி அளிக்கும் தகுதி கொண்டவனும் அல்ல, வாழ்த்து சொல்லும் உரிமை கொண்டவனும் அல்ல. மிக எளிமையான ஒரு எழுத்தாளர். எழுதும் போது ஒரு விஸ்வரூபம் எடுக்கிறேன், எழுதாத போது மிக சாதாரணமான உங்களை போன்ற, உங்களில் சாமானியரான ஒருவனை போன்ற ஒருவர். ஆகவே வணக்கங்களை நான் ஏற்றுக்கொள்வதில்லை. தவிர்த்து எவராவது வணங்கினார்கள் என்றால் என்னுடைய ஆசிரியர் நினைத்துக் கொள்வேன். சரி, ஒரு போஸ்ட்மேனாக இந்த வாழ்த்தை அங்கே கொடுத்துருவோம் என்று நினைப்பேன். என்னை வாழ்த்துவதாக நான் எடுத்துக்கொள்ளவே மாட்டேன். திரும்ப திரும்ப இதை தான் சொல்றேன். நான் கலைஞனுக்குரிய கடுமையான தத்தளிப்புகளும் கோபதாபங்களும் இருட்டும் அலைச்சலும் கொண்ட எளிய மனிதன். அதுதான் என்னை எழுத வைக்குது, தூக்கம் இழக்க வைக்குது, கொந்தளிக்க வைக்குது, நிலை கொள்ளாம அலைய வைக்குது, எழுத வைக்குது. ஆகவே நான் ஒருபோதும் ஞானியருக்குள்ள பாதையில செல்ல முடியாது. அவங்கெல்லாம் வேற, எனக்கு அவங்க யாருன்னு தெரியும். அவங்க பலர் வந்து பிறப்பிலேயே ஒரு அசாதாரண தன்மை கொண்டவர். ஏழு வயசு எட்டு வயசுலேயே அதெல்லாம் தெரிஞ்சிடும். பதினைஞ்சு வயசு பதினாறு வயசுல தன்னந்தனியா வீட்டை விட்டு கிளம்பி போறார் நித்யா என்றார். அதுக்கான ஒரு மனதிலேயே அது வேற. அவர்களால் எந்த மலையை ஏறி கடக்க முடியும், உண்ணாமல் இருக்க முடியும், அஞ்சாமல் இருக்க முடியும், நாளை என்பது ஒரு கணமும் இல்லாமல் இருக்க முடியும், பெரும் தீவிரத்துடன் உலகில் ஈடுபட முடியும், முற்றிலுமா அறுத்து கொண்டு வேற எங்க போல்வோம் செல்ல முடியும். அவர்களில் பேசிக்கொண்டே இருந்தவர்கள் இருக்கிறார்கள், ஒரு சொல் கூட பேசாமல் இருந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு அதீத நிலைகளில் செல்லக்கூடியவர்கள். அவர்களை நாம் நமது லட்சிய உருவங்களாக கொள்ளலாம். அவன் காலடியில் அமர்ந்திருக்கலாம். பாரதி நிவேதிதாவின் காலடியில் அமர்ந்தது போல, குமாரநாசான் நாராயணகுருவின் காலடியில் அமர்ந்தது போல. குமாரநாசான் நாராயணகுரு ஆக முடியாது, பாரதி நிவேதிதா ஆக முடியாது. அந்த வேறுபாடை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஒரு தருணத்திலும் என்னை எவருக்கும் ஆசிரியனாக சொல்லிக்கொள்ள மாட்டேன். என்னுடைய படைப்புகள் என்னை மீறியவை. அது படைக்கும் கணத்தில் ஒரு லயம் ஒன்று நடக்கிறது. ஒன்று, இதுவரைக்குமான மானுட ஞானத்தோடு என்னை நான் இணைத்துக் கொள்கிறேன். இதுவரைக்குமான மானுட ஞானத்தின் ஒரு துளியாக இருந்து பேச ஆரம்பிக்கிறேன். ஆகவே அது மானுட ஞானமே தான், ஜெயமோகனின் ஞானம் அல்ல. இதுவரைக்கும் என்னென்ன சிந்திக்கப்பட்ட அதனுடைய எக்ஸ்டென்ஷனாக இந்த பகுதியில ரயில் இப்போது அடிக்கடி செல்ல ஆரம்பித்திருக்கிறது. அந்த ரயிலின் ஒவ்வொரு சொல்லும் ஆம் ஆம் என்று சொல்வது போல எனக்கு கேட்கிறது. நண்பர்களே, மனித ஞானத்தின் ஒட்டுமொத்தத்தையும் அதனுடைய பிரதியா நின்று என்னால் எழுத முடியும் என்பதனால் அந்த எழுத்து வேறு. ஆனால் ஒட்டுமொத்தத்தையும் என்னால் நினைவில் வைத்துக் கொள்ளவோ பேசவோ முடியாது. அது என்னுடைய சப்கான்ஷியஸில் தான் இருக்கு. நான் எழுதும்போது எனக்கு வரக்கூடிய அபாரமான நினைவாற்றலை எனக்கு எழுதுகிற பிறகு கிடையாது. எழுதும்போது வரக்கூடிய அபாரமான விஸ்வரூபத்தை நானே திகைச்சு தான் பார்த்துட்டு இருக்கேன். ஆகவே எழுத்த எழுத்தாளர் என்று பிரித்து பாருங்க. அவனுடைய ஒரு அபிப்பிராயமாக எழுத்த அவனுடைய ஒரு சிருஷ்டியாக பார்க்காதீங்க. சிருஷ்டிங்கிற வார்த்தையை தவிர அது வேற. பட்டுப்பூச்சியிலிருந்து உருவாகுற பட்டு வண்ணமும் வடிவும் கொண்டது வேற ஏதாகுது. புழு ஒரு சின்ன புழு தான். அதுபோலதான் ஒரு சாதாரண மனிதனின் சாதாரணமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒருவர் எழுதும் கணத்தில் பேருரு கொண்டு மானுட ஞானம் அனைத்தையும் தன் கனவினூடாக அடைந்து வெளிப்படுத்துவார் அந்த படைப்பு. அதாவது வெண்முரசை வைத்து ஜெயமோகனை மதிப்பிடக்கூடாது. வெண்முரசு பிரம்மாண்டமானது, என்றும் வாழ்வது அழியாதது. ஜெயமோகன் மிக எளிய ஒரு மனிதன். ஜெயமோகன் வெண்முரசை கிளைம் பண்ணக்கூடாது. ஆகவே தான் அது எழுதினோடனே அதை டிஸ்ஓன் பண்ண ஆரம்பிக்கும். அதை டிஸ்ஓன் பண்ணுறதுக்கு தான் முற்றிலும் வேறு கதைகள் எழுதி வெளியே வரேன். அதன் பிறகு அதை பற்றி பெருசாக கவலைப்படுறதில்லை. கடந்து செல்வதற்காக முயல்கிறேன். அந்த கனவிலிருந்து வேறு கனவுக்கு செல்ல முயல்கிறேன். ஒரு எளிய மனிதனாக நின்று என்னை ஒரு படைப்பாளியாக பாருங்கள், ஆசிரியனாக அல்ல என்றுதான் அனைவரிடமும் சொல்வேன். இந்த காணொலியிலும் அதைத்தான் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன்.